ஆக்சுவலா நம்ம ஊர்ல தான் நீங்க பஞ்சாயத்து பண்றீங்க. இது வடக்கு பக்கமா இருக்கட்டும், தெற்கு பக்கமா இருக்கட்டும், பொண்ணுங்க பசங்கன்னு யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது, தேவையே இல்லாம லண்டன் பிரிட்டன்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர், அவர் வடக்கு பக்கமா தெற்கு பக்கமான்னு இந்த வாட்டி நான் சொல்ல விரும்பல, அவர் பேரையும் அதனால நான் மென்ஷன் பண்ணல. ஒரு பையன் என்ன பண்ணியிருக்காப்புலன்னா பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரு. அவரோட பேரை சொன்னோன்னா நீங்க அவர் எந்த ஏரியான்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அதாகப்பட்டது சிம்பிளாலாம் எதுவும் யோசிக்கல. ஜென்ரலாவே இங்க இருக்க பொண்ணுங்க எங்கேயாவது வெளியில போகும்போது அது பஸ்லயா இருக்கட்டும் எல்லா இடத்துலயும் அபியூஸ் நடக்குது. சில சமயத்துல சரியா இருக்க பசங்களுக்கு என்கிட்ட அபியூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பொண்ணுங்களும் நிறைய பிரச்சனையை உருவாக்குறாங்க. அதுல இருந்து வெளியில வரதான்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு. பொது இடங்கள்ல சிலர் பண்ணக்கூடிய அருவருக்கத்தக்க செய்கைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நிறைய மோசமாவும் போயிட்டு இருக்கு, நிறைய பிரச்சனைக்குரியதாவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது பிரிட்டன் லண்டன்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, டீனேஜர்ஸை விட கம்மியா இருக்கக்கூடிய குட்டி பொண்ணுங்க கிட்ட சோசியல் மீடியால ஒரு பையன் மெசேஜ் பண்ணி விளையாண்டுருக்காங்க. அது வெளியில தெரிஞ்சிருக்கு. வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறமா போலீஸ் அவரை டொக்கா தூக்கியிருக்காங்க. அந்த பையன் வந்து சட்டத்தோட சீரியஸ்னஸ் எல்லாம் புரிய வந்து நிறைய விஷயங்கள் சாரி கேட்கறது எல்லாமே பண்ணிட்டாங்க. ஜெனரலாவே பாத்தீங்கன்னா இப்ப நிறைய சோசியல் மீடியா ஆப், இந்த ஒமேகல் மாதிரியான ஆப் எல்லாத்துலயுமே வந்துட்டு பசங்க பொண்ணுங்க கூட சேட் பண்ணும்போது ஏஜ் கேட்பாங்க. ஏஜ் வந்து பதினெட்டுக்கு மேலனா வந்துட்டு பேசுவாங்க, இல்லைன்னா கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்க்ரால் பண்ணிடுவாங்க. ரீசன் ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டினா பெரிய பஞ்சாயத்தா இருக்கும், ஃபிளர்ட்டிங்கா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், அவரவர் விருப்பத்தின் அடிப்படையில அது நடக்கிறது நடக்காம நாசமா போறது அவங்க விருப்பம். ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னா, அண்டர் ஏஜ்ல இருக்க பொண்ணுங்க கிட்ட குழந்தைங்க கிட்ட போயிட்டு ஒரு மெசேஜ் பண்ணி தன்னுடைய சேட்டையை காட்ட லண்டன் போலீஸ் தன்னுடைய எப்படிப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணை, இங்க சட்டம் இப்படிதான் இருக்குன்னு புரிய வைக்கிறாங்க. ஆக மொத்தம் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் இருக்குங்க, மனுஷங்க ஏங்க இப்படி இருக்காங்க? எல்லாமே அது பொண்ணுன்னா என்ன வேணாலும் பேசிடலாமா, இல்லைன்னா நிறைய பேர் இப்ப பசங்க கிட்டயும் அபியூசிவா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க சொல்ல வராங்க, யாருதான் அவங்க கிட்ட எல்லாம் இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி வருது. உங்களுடைய கருத்து என்ன? இப்ப அந்த பையனுக்கு வந்து கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க, நம்ம ஊர் மானத்தை காப்பாத்துறதுக்குன்னே அங்க போய் நிறைய வேலை பார்த்திருக்க மாதிரி இருக்கு. உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.